ஸோ அந்த எதிரி வரணும்னா அந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி இருக்கணும்.
அது உண்மைதான் சார்.
ஒரு சாதாரண ஆளை யாரும் எதிர்க்க மாட்டாங்க, பெரிய ஆளை தான் எதிர்ப்பாங்க. ஸோ எதிரிகள் இருக்கிறது நல்லது தான்.
அதாவது நம்ம வளரும் போது தான் நமக்கு பிரச்சனை.
ஆ வளரும் போது தான் எதிரிகள் வருவாங்க. ஸோ எதிரிகள் இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
எடுத்துக்காட்டு சொல்லணுன்னா தவறாக எடுத்துக்க வேண்டாம், கமல் ரஜினி.
ம்.
கமலுக்கு எதிரி கிடையாது ரஜினி.
காம்படிஷன் இருக்கும் கண்டிப்பா.
காம்படிஷன், அதான் போட்டி. போட்டி இருந்தால் தான் வாழ்க்கை ஜெயிக்கும், வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இவனோட இன்னும் பெஸ்ட்டாக கொடுக்குறேன், அவனோட டாப் ஹீட்டு கொடுக்குறேன், அவர் இல்லைன்னா போர் அடிச்சிரும், எனக்கு ஈக்குவலாக யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி தேடுவாங்க.
ம். ஆமா. கண்டிப்பா.
இன்னும் சொல்ல போனால் ஓப்பனாக சொல்லணுன்னா, ஜெயலலிதா அம்மா இறந்தோடனே கலைஞர் சொன்ன விஷயம் தான், என்னோட எதிரி இல்லாமல் எனக்கு போர் அடிச்சு போயிட்டு. அவங்க தான் டஃப் கொடுத்தாங்க, வேறு யாருமே அவருக்கு ஜெயலலிதா அம்மாவுக்கு ஈக்குவலாக கலைஞருக்கு யாரும் டஃப் கொடுக்க முடியாது.
யாருமே இல்லை.
ஸோ அரசியல் இது அரசியல் கிடையாது, புரியணும், மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக.
ஒரு எக்ஸாம்பிள்
எப்போவுமே ஒரு எதிரி இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் அவங்கள வந்து எதிரியாக நினைக்க வேண்டாம், காம்படிஷனாக பாருங்கள், லைஃப் நல்லாயிருக்கும்.
காம்படிஷனாக பார்க்கணும்.
ஸோ எதிரிகள் தொந்தரவு அது பிரசனத்தில் கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
பிரசனத்தில் ஆறாம் இடத்தை வச்சு நம்ம டீல் பண்ணி ஆறாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை வச்சு நம்ம கடன் பிரச்சனை எப்படி சரி பண்ணி கொடுக்குறோமோ அதே மாதிரி எதிரியை சரி பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஜோதிடர் என்ன சொல்லுன்னா, கடன், நோய், எதிரி இந்த மூணுமே ஆறாம் இடம் தான்.
ஆறாம் இடம்.
ஆமாம், இந்த மூணுமே ஆறாம் இடத்தை தான் சொல்லும். ஸோ இந்த ஆறாம் இடத்தை வச்சு எல்லாத்தையும் க்யூர் பண்ணி தர முடியும்,
ஓகே, ஸோ அதை வச்சு அந்த சொல்யூஷன் கரெக்டாக கொடுத்துருவீங்க.
சொல்யூஷன் கொடுத்துடலாம்.